200 ஆண்டுகளாக சபிக்கப்பட்ட அரண்மனை, பின்னணியில் அரசர் செய்த துரோகம், நம்ப முடியாத மர்மம் நிறைந்த கோட்டை. உலகில் தீர்க்க முடியாத மர்மங்களும் தெரிந்து கொள்ள முடியாத ரகசியங்களும் பல இருக்கின்றன. இந்தியாவின் சில இடங்களில் அவற்றின் கவர்ச்சிகரமான அழகு அல்லது நீண்ட வரலாற்றுக்காக மட்டுமல்ல, அவற்றை சுற்றியுள்ள மர்மமான கதைகளுக்காகவும் புகழ்பெற்றவையாக உள்ளன. இந்தியாவின் முதுகெலும்பாக விவசாயம் இருப்பதால் மழைக்காலம் இந்தியர்களுக்கு நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியை அளிக்கும் காலகட்டமாக இருக்கின்றது. ஆனால் ஜார்க்கண்டின் தலைநகரமான ராஞ்சியில் மழை ஒரு வித்தியாசமான அனுபவத்தை வழங்குகின்றது. இங்கு மழை பயம் மற்றும் மர்மம் நிறைந்த அனுபவங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்யும் போது சபிக்கப்பட்ட ராஜாவின் அரண்மனை என்று அழைக்கப்படும் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் பழமையான கோட்டை மீண்டும் மீண்டும் மின்னலால் தாக்கப்படுகின்றது. இந்த விசித்திரமான நிகழ்வு உள்ளூர் மக்களை கவலையடையச் செய்கிறது மற்றும் வெளியூர் மக்களை கவர்ந்திழுக்கின்றது. ராஞ்சியில் உள்ள பித்தோரியா கிராமத்தில் 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த மன்னர் ஜகத்பால் சிங்கிற்கு சொந்தமான 100 அறைகள் கொண்ட ஒரு அற்புதமான அரண்மனை ஒரு காலத்தில் இருந்தது. ஒரு சாபத்தின் காரணமாக இந்த அரண்மனை ஒவ்வொரு ஆண்டும் சக்தி வாய்ந்த மின்னலால் தாக்கப்படுகின்றது. இது படிப்படியாக இந்த பிரம்மாண்ட கட்டமைப்பை சிதிலமடைந்த இடிபாடுகளாக மாற்றியுள்ளது. மன்னர் ஜகத்பால் சிங்கின் மர்மமான அரண்மனை தொடர்ந்து மின்னலால் தாக்கப்படுகின்றது. இடிபாடுகளாக இருந்தாலும் மழை பெய்யும் ஒவ்வொரு முறையும் இந்த அரண்மனை மின்னலால் தாக்கப்படுகிறது. உள்ளூர் மக்களின் கூற்றுப்படி மன்னர் ஜகத்பால் சிங் நாட்டை காட்டிக் கொடுத்து பிரிட்டிஷ் வீரர்களுடன் சேர்ந்ததால் இந்த சாபம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. 1857ஆம் ஆண்டு நடந்த சிப்பாய் கலகத்தின் போது சுதந்திர போராட்ட வீரர் தாக்கூர் விஸ்வநாத் ஷாக்தியோவை பிடிக்க பிரிட்டிஷ் அதிகாரி தாமஸ் வில்கின்சனுக்கு மன்னர் ஜகத்பால் சிங் உதவினார். இதன் விளைவாக பிரிட்டிஷ் அதிகாரிகள் தாக்கூர் விஸ்வநாத் ஹஸ்தியோவை கைது செய்து தூக்கிலிட்டார். அவர் தூக்கிலிடப்படுவதற்கு முன்பு தாக்கூர் விஸ்வநாத் ஹஸ்தியோ மன்னர் ஜகத்பால் சிங் செய்த துரோகத்திற்காக சபித்தார். அவரது ராஜ்யம் வீழ்ச்சியடையும் என்றும் அவர் 100 அறைகள் கொண்ட அரண்மனை இடிந்து விழும் என்றும் சபித்துவிட்டு தூக்கு தண்டனையை ஏற்றுக்கொண்டார். உள்ளூர்வாசிகளின் கூற்றுப்படி தாக்கூர் விஸ்வநாத் ஷதேவின் சாபமே ஒவ்வொரு மழைக்காலத்திலும் மன்னர் ஜகத்பால் சிங்கின் கோட்டையில் மின்னல் தாக்குவதற்கு காரணமாக உள்ளது. இது அவரது பிரம்மாண்டமான அரண்மனையை முற்றிலுமாக கொஞ்சம் கொஞ்சமாக அழித்தது. இருப்பினும் கோட்டையின் சில எச்சங்கள் இன்னும் எஞ்சியுள்ளன. இந்த தொடர்ச்சியான மின்னல் தாக்குதலால் ஏற்பட்ட சேதத்திற்கு சாட்சியாக அவைகள் இருக்கின்றன.